இன்னொன்று மேம், மோஸ்ட் காமன் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணது PCOS, PCOD. இப்போ ஒருத்தங்களுக்கு, இப்போ எனக்கே PCOS இருக்குங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
யூஸ்வலாக பிசிஓஎஸோட ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிலேயாக வர ஆரம்பிக்கும். அடுத்தது நீங்கள் வெயிட் கெயின் பண்ண ஆரம்பிப்பீங்க. நிறைய ஹார்மோனல் இஷ்யூஸ் வந்து டெஸ்டோஸ்டிரோன்னு ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன்ஸோட ரேஷியோ வேரி ஆகும்போது தான் அது பிசிஓவாக கன்வெர்ட் ஆகுது. ஜென்ரலாக ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகவும் டெஸ்டோஸ்டிரோன் கம்மியாகவும் பெண்களுக்கு இருக்கும். இப்போ இந்த டெஸ்டோஸ்டிரோன்கிற ஹார்மோன் அதிகமாகும் போது தான் உங்களுக்கு அன்வான்ட் ஹேர்ஸு, ஆக்னே, இந்த மாதிரி வாய்ஸ் சேஞ்சஸ், ஸ்கின் சேஞ்சஸ் இதெல்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் செஞ்சு பார்க்கும்போது உங்களோட கைனகாலஜிஸ்ட் வந்து அந்த ஓவரீஸில் வந்து நிறைய PCOS பிக்சர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிங்கிள் ஃபேக்டர் வச்சு நம்ம வந்து பிசிஓஎஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஓ.
ஸோ பீரியட்ஸ் டிலே ஆகணும், அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் கெயின் இருக்கணும், ஸ்கேனில் வந்து உங்களுக்கு PCOS பிக்சர் இருக்கணும், உங்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆயிருக்குங்கிறத உங்களை பிளட் டெஸ்ட் செஞ்சும் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த எல்லா இஷ்யூஸும் சேர்த்து வரும்போது தான் நம்ம வந்து PCOS டயக்னோஸ் பண்ணுறோம்.